எந்த ஒரு தெய்வத்தை வணங்குறதா இருந்தாலுமே முதல்ல விநாயகர் தான் வழிபடணும். முழு கடவுள், முழு முதற் கடவுள் விநாயகர் தானே. அதனால பிள்ளையாரை வணங்கிட்டு நம்ம அடுத்தடுத்தாப்புல தெய்வங்களை வாங்க போகிறோம். வல்லக்கோட்டை முருகன் கோவில் ஒரகடத்திலிருந்து ஒரு 10-6 கிலோமீட்டர்ல இருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் இதுக்கெல்லாம் நடுவில் இருக்கு. தாம்பரத்துலேருந்தும் வந்துடலாம், ஸ்ரீபெரும்புதூர்லேருந்தும் வந்துடலாம். இப்படிப்பட்ட ஒரு கோவில். பகீரதன் அப்படிங்கிற ஒரு மன்னனுக்கு இருந்த ஆணவம் இருந்தா இந்த உலகத்துல யாராலும் நிம்மதியா வாழ முடியாது அப்படிங்கிறதான் உதாரணம். ஆனா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சிக்காமலே ஆணவத்தோடையும் கர்வத்தோடையும் ஈகோவோடையும் அலட்டலோடையும் இருக்கும். அதெல்லாம் கூடாதுன்னு சொல்றதை வலியுறுத்துவதற்கான ஸ்தலங்கள்ல இந்த ஒரு ஸ்தலமும் வல்லக்கோட்டை ஸ்தலமும் ஒரு முக்கியமான ஸ்தலமா பார்க்கப்படுது. ஒரு மன்னன், அந்த மன்னனுக்கு இருந்த அகங்காரம், அந்த அகங்காரத்தை ஒடுக்குவதற்காக நாரத பெருமான் அவனுக்கு கொடுத்த அருளுரை, அதையும் மீறி அந்த பகீரதன் அவனுக்கு ஏற்பட்ட அந்த இடைஞ்சல்கள், வாழ்க்கையவே இழந்துட்டான்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி அவன் பதவியே இழந்துட்டான், ராஜாங்கத்தையே இழந்துட்டான். அவன் வழிபட்ட ஸ்தலத்துல முக்கியமான ஸ்தலம், அருள் பெற்ற ஸ்தலத்துல முக்கியமான ஸ்தலம் இந்த வல்லக்கோட்டை முருகப்பெருமான் ஸ்தலம். இங்க இருக்கிற வஜ்ராயுத தீர்த்தம், அந்த தீர்த்தமும் ரொம்ப விசேஷமானது. இதை பத்திலாம் விரிவா பேசுவோம். வல்லக்கோட்டை முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற இந்த ஸ்தலம், இந்த ஸ்தலத்தினுடைய மகிமையை கொஞ்சம் சொல்லுங்க.
கோவில் பார்த்தீங்கன்னா 1200 வருஷத்துக்கு முற்பட்ட கோவில். பகீரத மன்னன் வந்து தன்னோட இழந்த செல்வங்கள்லாம் மீட்டதாக எழுதியும். பகீரத மன்னன் வந்து 7 வாரம் வியாழக்கிழமை கோவிலில் தங்கி வெள்ளிக்கிழமை இது குளத்துல குளிச்சு தன்னோட இழந்த செல்வங்கள்லாம் மீட்டதாக எழுதியும். நாரத மகரிஷி வழிபட்ட தலம்.
அந்த தீர்த்தம் வந்து இந்திரன்
தேவேந்திரன் வந்து சுவாமி தரிசனம் பண்ண வரும்போது ஜலம் இல்லைன்றதுனால தன்னோட வஜ்ராயத்தை ஊன்றி உருவாக்கின குளம் தான் இந்த குளம்.
தீர்த்தம்,
ஸ்தல தீர்த்தம் வந்து வஜ்ர தீர்த்தம்.
வஜ்ர தீர்த்தம்,
ஸ்தல விருட்சம் வந்து பாதிரி மரம்.
மாதிரி
பகீரத மன்னன் வந்து தன்னோட இழந்த செல்வங்கள்லாம் மீட்டதாக எழுதியும். அருணகிரிநாதர் வந்து திருப்பூர் போகிற வழியில ஒரு மடத்துல தங்கி தூங்கும் போது முருகன் வந்து என்னை மறந்தனையும் அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். அதுக்கப்புறம் சுவாமி அருணகிரிநாதர் இங்க வந்து சுவாமி பேர்ல 8 திருப்புகழ் பாடியிருக்காரு.
இங்க வந்து 8 திருப்பூர்
தமிழ்நாட்டிலே கல்யாண கோலத்தோட உயரமான முருகர். சுவாமி வந்து 7 அடி உயரம், அம்பாள் வந்து 5 அடி உயரம். அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஸ்தலம். 7 வாரம் வியாழக்கிழமை நைட்டு வந்து தங்கி வெள்ளிக்கிழமை காலையில குளத்துல குளிச்சுட்டு விரதம் இருந்து சுவாமி தரிசனம் பண்ற எல்லாருக்குமே நினைச்ச காரியம் கை கொடுக்கும்.
என்ன நினைச்சாலும் அது 7 வாரங்கள் வரணுமா
என்ன நினைச்சாலும் கண்டிப்பா. ஆமாம், 7 வாரம் அதை நடந்திருக்கு நிறைய பேருக்கு.
நடந்து நிறைய
கண் கூட. அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ரீதேவி கருமாரி திரிபுர சுந்தரி அம்மன் பேர்.
திரிபுர சுந்தரி அம்பாள்.
ஒன்று திரிபுர சுந்தரி இருக்கும், இல்லை கருமாரி இருக்கும். இது வந்து பெரிய வச்ச பேர். இது 83ல.
அப்படியா? மகாபெரியவா.
ஆமாம், 83ல பார்த்தீங்கன்னாக்கா பத்மினி சிவசுப்பிரமணியம் 2 பேருமே IAS அதிகாரி. சென்னை ஷெனாய் நகரில் இருக்கா இருந்தாவ. அவள் ஆற்றுல வச்சிருந்த அம்பாள் இது. அவள் வச்சு ஆற்றுல வச்சு பூஜை பண்ணி குறி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி அருள்வாக்கம் வரும், ஆற்றுலேயே குறி சொல்லுவா.
அப்படி குறி சொல்லிட்டு படுத்து தூங்கும்போது வல்லக்கோட்டைன்ற ஊர்ல என் பையன் கோயில் இருக்கு, அந்த கோயில் பக்கத்துல சின்ன வேப்பங்கன்று இருக்கு, அந்த வேப்பங்கன்று பக்கத்துல என்னை போய் ஸ்தாபனம் பண்ணனா நீயும் நல்லா இருப்ப, நானும் நல்லா இருப்பேன், ஊர் மக்களும் நல்லா இருப்போம்னு சொல்லிட்டு மறந்துட்டாங்க. 83 அவ்வளோ ஃபேமஸ் கிடையாது, ஃபுல்லாக வெளிக்கத்தான் காடாக இருந்ததுதான்.
ஆமாம்.
இந்த கருங்கல் சுவர்லாம் இப்போ கட்டினது, அது வரைக்கும் தான் பழசு, இதெல்லாம் இப்போ புதுசாக கட்டினது.
ஓ, பழசு.
கோபுரம்லாம் கிடையாது, விநாயகர் சன்னதி மட்டும்தான் இருந்தது.
ஓ,
அப்புறம் பேப்பரில் விளம்பரம் கொடுத்து இந்த ஊர் மக்கள் பார்த்து ஏழு வைக்கும் அந்த வேப்பங்கன்று தான் இந்த வேப்ப மரம். அந்த இடத்துல அந்த தூண் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல சின்னதாக கோவில் கட்டி வைக்க போகிறது வந்து ஊர்லேயே சில பேர் வந்து பிரச்சனை பண்ணாலாம், முருகர் கோயிலில் வந்து கருமாரியம்மன் வைக்கக்கூடாது, ஊருக்கு நல்லதில்லை, உக்ரம் ஜாஸ்தி அப்படின்ட்டு.
ஆ, ஆமாம். ஓ,
அப்புறம் பெரிய சங்கராச்சாரியர் கூப்பிட்டு கேட்டோடனே அம்பாள் வந்து சிரிச்ச முகத்தோட சாந்தமா இருக்கு, அதனால வைக்கலாம் தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட சாந்தமா இருந்தாலும் திரிபுர சுந்தரனும், மேல நாகம் இருந்தால் கருமாரன்னு பேர் வச்சது.
கருமாரி
அதனால தான் ரெண்டு பேர் இருக்கும், ஒன்று கருமாரம் இருக்கும், இல்லை திரிபுர சுந்தரன் இருக்கும். இது வந்து பெரிய வச்ச பேர் இது.
அம்பாளுக்கு உண்டான விசேஷ பிரார்த்தனைகள் வழிபாடுகள் ஏதாவது இருக்கா?
அம்பாளுக்கு வந்து நவராத்திரி ஆடி போகிறோம், ரெண்டு விசேஷம்.
இதை தவிர ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளி
செவ்வாய் வெள்ளி
மகாபெரியவா வந்து இந்த கோயிலுக்கு வந்து என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா?
மகாபலி
ஏதாவது சொல்ல கேள்வியா?
இல்லை இல்லை, அப்பா சொல்லிதான் எனக்கு, அப்பா சொல்லிதான் எனக்கு இல்லை.
அப்பா சொல்லி என்ன சொல்லியிருக்காரு மகாபெரியவா வந்து?
அது அதாவது அவ தலைமை கும்பாபிஷேகம் ஆச்சு மட்டும் தெரியும், அவ பெரியவா வச்ச பேர் தான் எதுவும் சொல்லி.
ஸோ இந்த கோவில் அம்பாளை வைக்கலான்றதெல்லாம் மகாபெரியவா அருளுரை தான்.
அப்போ மகாபெரிவா சொன்னேன். ஆமாம். அதுக்கப்புறம் அந்த மாத சங்க தலைவர் வேற டூரிஸ்ட் வந்து லேடிஸ் வந்து அவ கையாலே அபிஷேகம் பண்ணி அவளே இந்த அம்மாவை இங்கே குறி சொன்னாலும் குறி சொன்ன பலிகாரத்தை.
ஓ, அப்போ அந்த காலத்துல.
ஆமாம். சிலோன்லேருந்து ரங்கநாதன் ஒருத்தர், அவருக்கு வந்து சுவாமி பேரில் சுத்தமாக ஈடுபாடே கிடையாது.
ஓ,
அவர் வந்து முருகன் கனவுல வந்து சொல்லி அவர் வந்து திருப்பணி பண்ணாதான் இந்த கோயிலோட வளர்ச்சி நிறைய.
அதானே வல்லக்கோட்டை பேர் காரணம் ஏதாவது உண்டா?
வல்லன்ற அசுரன் அது சரியா சொல்லுவாங்க.
அசுரனா? ஆ ஆ, பரவாயில்ல. வல்லக்கோட்டைக்கு எந்தெந்த ரூட்ல இருந்தெல்லாம் வரலாம்?
வல்லன் கோட்டைன்றது வல்லக்கோட்டைன்ற மறு வந்து செங்கல்பட்டுலேருந்து 24 கிலோமீட்டர், ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து 10 கிலோமீட்டர், காஞ்சிபுரம்லேருந்து 34, தாம்பரத்துலேருந்து 36 கிலோமீட்டர் வரும்.
வல்லக்கோட்டைக்கு நம்ம செங்கல்பட்டுலேருந்து, ஆமாம், 10 கிலோமீட்டர், 36 கிலோமீட்டர் மத்தியில் இருக்கு.
மத்தியில் இருக்கு கரெக்டாக.
ஸோ காஞ்சிபுரத்துலேருந்து வந்துடலாம், செங்கல்பட்டுலேருந்து வந்துடலாம், ஸ்ரீபெரும்புதூர் திருவள்ளூர்லேருந்து அப்படி வந்துடலாம், தாம்பரம் படப்பையிலேருந்து அப்படி வந்துடலாம்.
செங்கல்பட்டுலேருந்து ஸ்ரீபெரும்புதூர் 10 கிலோமீட்டர் வரும். திருவள்ளூர்லேருந்து 27 கிலோமீட்டர் வரும்.
27 கிலோமீட்டர் தான். இந்த இந்த உங்களுடைய கைங்கரியம்ங்கிறது அப்பா காலத்துலேருந்தே இருக்கா, தாத்தா காலத்துலேருந்து இருக்கா?
அப்பா காலத்துலேருந்து 83, 85லேருந்து பண்ணிட்டு இருக்காரு அப்பா பண்ணிட்டு இருக்காரு.
அப்பா காலத்துலேருந்து இருக்கு. நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறது, அப்பா பண்ணிட்டு இருக்கு. நீங்களும் இதே கைங்கரியம் தான்.
ஆமாம்.
ஓ.